Omsakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு வாரி வழங்கவே ஆதிபராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நீ என் மீது கொண்டிருக்கும் பக்திக்கு பரிசாக நீ என்னிடம் கேட்டு ஏங்கிய ஒன்றை இன்று வரமாக உனக்கு நான் தரப்போகின்றேன் தங்கமே. நான் தருவதை சந்தோஷமாக பெற்றுக்கொள் தங்கமே. நீ நீண்ட நாட்களாக உன்னுடைய வேண்டுதல்களையும் உன்னுடைய கோரிக்கைகளையும் என்னிடம் மீண்டும் மீண்டும் வைத்து கொண்டே இருக்கின்றாய். ஆனால் அது இன்றளவும் நிறைவேறவில்லை என்ற கோபத்துடனும் ஏக்கத்துடனும் நீ இருக்கின்றாய். எனக்கு மட்டும் ஏன் புது புது பிரச்சனைகள் மட்டும் வந்து கொண்டே இருக்கின்றது, என்னால் எதையுமே சமாளிக்க முடியவில்லையே என்று என் மீது நீ கோபமாக இருக்கின்றாய் தங்கமே. என் மகளே, பிரச்சனைகள், துயரங்கள், சந்தோஷம், செல்வம், அதிகாரம் எதுவாயினும் அதை அனைத்தையுமே கடந்துதான் போக வேண்டும் தங்கமே. ஏனென்றால் இங்கு எதுவுமே நிரந்தரம் அல்ல. அதை முதலில் புரிந்து கொள். நம்பிக்கையோடு இரு. உனது எண்ணங்கள் யாவும் கூடிய விரைவில் நிறைவேறப் போகின்றது. என் மீது உனக்கு சந்தேகமே வேண்டாம் தங்கமே. பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் பொழுது தைரியத்தை மட்டும் நீ இழந்து விடாதே. நீ நம்பிக்கை இழந்ததால் தான் உனக்கு பிரச்சனைகளின் தாக்கமும் அதிகமாக தெரிகின்றது. எதை பற்றியும் நீ கவலை கொள்ளாதே. தீர்மானமாக உன் லட்சியத்தை மட்டுமே முன்வைத்துக்கொள். உலகில் ஏமாற்றங்களை சந்திக்காதவர்களே இருக்க முடியாது. ஏமாற்றமான சூழ்நிலைகளை அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எதுவும் மாறாது. நீ ஒரு சில நபரால், நீ நம்பிய நபரால், நீ உயிராக நினைத்த நபரால் நீ ஏமாந்து விட்டாய். அதை நான் ஒத்துக்கொள்கிறேன் தங்கமே. ஆனால் அந்த ஏமாற்றத்தை இன்னும் எத்தனை காலம்தான் நீ நினைத்து கொண்டே இருக்க போகின்றாய்? உன்னை விட்டு சென்றவர்களின் அன்பு உனக்கு மீண்டும் கிடைக்குமா என்று நீ ஏங்குகின்றாய். உன்னை ஏமாற்றியவர்களின் அன்பு உனக்கு மீண்டும் தேவையா தங்கமே? மறுபடியும் அவர்கள் உன்னை ஏமாற்ற எவ்வளவு நேரம் எடுக்கும் சொல்? உன்னுடைய அன்பு உண்மையானதுதான். உன்னுடைய பாசம் எல்லையில்லாததுதான். அது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் உன்னுடைய மதிப்பு அவர்களுக்கு தெரியவில்லையே தங்கமே. அதனால்தான் உன்னை ஏமாற்றிவிட்டு, உன்னுடைய உண்மையான அன்பை புறக்கணித்துவிட்டு அவர்கள் உன்னை விட்டு சென்று விட்டார்கள். நீ இன்று வரை அவர்களை மறக்க முடியாமல், அவர்களின் இழப்பை தாங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய்.
ஏங்கியது அனைத்தும் போதும் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையை நீ பார். நான் உனக்கு துணையாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் இருக்கின்றேன். என்னை நினைத்துக்கொள் தங்கமே. வலிகள் தாங்க முடியவில்லையே என்று அழாதே. இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. உன்னுடைய காரியங்கள் யாவும் நிச்சயமாக கைகூடும். உன்னை வெற்றியின் பாதைக்கே நான் கைப்பிடித்து அழைத்து செல்லவே உன்னை இவ்வாறு செய்ய சொல்கின்றேன். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் மீது நம்பிக்கை வை தங்கமே. சந்தோஷமாக வாழ்வாய். உன்னை தொடரும் துயரங்கள் அனைத்தும் இன்றோடு உன்னை விட்டு விலகட்டும். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகின்றாய் தங்கமே. என் மீதான நம்பிக்கையை மட்டும் நீ இழந்து விடாதே தங்கமே. நீ எதையெல்லாம் பெரிது என்று நினைத்தாயோ, நீ எதையெல்லாம் இழந்தாயோ, அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரப்போகின்றது தங்கமே. நீ வாழ்க்கையில் முன்னோக்கி மகிழ்ச்சியாக செல்லும் காலம் வந்துவிட்டது கண்மணியே. நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை கேள். படைத்தவள் நினைத்து விட்டால் தடுப்பவர் இங்கு எவரும் இல்லை. நான் நினைத்து விட்டேன் தங்கமே. என்னை தடுக்க இங்கு யாரும் இல்லை. உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரப்போகின்றது. நீ தொலைத்த ஒன்றை மீட்டு உனக்கே கொடுக்கப் போகின்றேன். நீ தொலைத்த நிம்மதியையும் உன்னிடம் நான் கொடுக்கப் போகின்றேன். என் பிள்ளையான நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதே உன் அம்மாவின் ஆசை. என் மீது உனக்கு இருக்கும் பக்தியின் பரிசாக நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்ட வரத்தை நான் கொடுக்க தயாராகிவிட்டேன். உன்னுடைய அபய குரல் என்னுடைய காதில் விழுந்ததால் உன்னை தேடி ஓடோடி வந்தேன். என்னுடைய கஷ்டங்களை கேட்டு அதை நிவர்த்தி செய்ய எந்த தெய்வங்களும் இல்லையா? அனைத்து தெய்வங்களும் என்னுடைய சுமைகளை வேடிக்கை மட்டும் பார்க்கிறார்களா என்று நீ நிர்கதியாய் நிற்கும் பொழுது திருவிழாவில் தொலைத்த குழந்தையை தேடி கண்டுபிடிப்பது போல் நான் உன்னை தேடி கண்டுபிடித்துள்ளேன் தங்கமே. உனது அபய குரலை கேட்டுதான் உன்னை காண வந்துள்ளேன். இப்போது உனது கஷ்டமான வார்த்தைகளும் உன்னுடைய மனதில் இருக்கும் சுமைகளும் பாரங்களும் என் மனதை வருடுகின்றன தங்கமே. இந்த வயதில் இவ்வளவு கஷ்டங்களை சுமக்க வேண்டுமா என்று நானே சில சமயங்களில் யோசிக்கின்றேன். கர்ம வினைகளாலும் விதிகளாலும் மாயைகளாலும் நீ எவ்வளவு சங்கடங்களை உன் மனதில் சுமர்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்படியே உன் வாழ்க்கையை நீயும் நடத்துகின்றாய். என்ன வாழ்க்கை என்று தோன்றும் அளவிற்கு பல துயரங்களை நீ சந்தித்து முடித்து விட்டாய் தங்கமே. இருந்தும் நிம்மதி என்ற ஒன்றை மட்டும் இன்று வரை நீ எட்டவே இல்லை. நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகின்றாய். ஆனால் நிம்மதி உன் கையில் வரத்தான் மறுக்கின்றது.
உனக்கான நல்ல வாய்ப்புகள் வருகின்றது. ஆனால் இறுதி நேரத்தில் அது உன் கை மீறி சென்று விடுகின்றது. நீ சந்தோஷப்படும்படியான வாழ்க்கை உன் அருகில் வருகின்றது. ஆனால் அது என்றுமே நிலைத்து நிற்பதில்லை. எப்பொழுதும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் நிலைத்திருக்கின்றது. நிம்மதியும் சந்தோஷமும் வந்த வழி எதுவோ அவ்வழியே சிறிது நேரத்தில் சென்று விடுகின்றதே என்று நினைத்து கலங்காதே தங்கமே. சர்வ நிச்சயமாக நான் உனக்காக இருக்கின்றேன். உன்னை காப்பாற்றுவேன் தங்கமே. உனக்கு நல் வாழ்க்கையை நான் அளிப்பேன். நீ அழுதது அனைத்துமே போதும் தங்கமே. யார் எப்படி இருந்தால் என்ன, நீ எப்பொழுதும் என் பிள்ளையாக இருப்பாய். எந்த செயலையும் தயங்காமல் செய் தங்கமே. உள்ளே இருந்து உன்னை இயக்குவது நானே. நீ மற்றவர்களுக்காக என்னிடம் பிரார்த்தனை செய்ததையும் நான் நிறைவேற்றி இருக்கும் பொழுது என் பிள்ளையின் தேவையை நான் பூர்த்தி செய்யாமல் இருப்பேனா? நிச்சயமாக நானே உனது அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்வேன் என்று உனக்கு உறுதி செய்கின்றேன். உன் மனம் உடைக்கப்பட்டிருக்கின்றது. உடைந்த உன் மனதை கொண்டு அழகான வாழ்க்கையை நான் அமைத்து தருகின்றேன். ஒரு சோகமும் ஒவ்வொரு துன்பமும் வாழ்க்கையில் பாடத்தை கற்றுத்தரவே வருகின்றது. கவலைப்படாதே தங்கமே, நான் இருக்கின்றேன். நிலையென்ற ஒன்றுமே இல்லை இவ்வுலகில். இதுவும் கடந்து போகும் தங்கமே. எனக்கு தெரியும் உனக்கு நம்பிக்கை மற்றும் பொறுமையை கடைபிடிப்பதில் சிரமம் என்று. ஆனால் பதற்றம் கொள்ளாதே தங்கமே, நான் உனக்கு கற்றுக் கொடுக்கின்றேன். என் முழு மனதில் இடம் பிடித்த உனக்கு என் அன்பும் அருளும் ஆசியும் பரிபூரணமாக உண்டு. அதனால் நீ பயம் கொள்ளாதே. நேர்மைக்கு எப்பொழுதும் சோதனைகள் உண்டு. அதனால் ஏற்படும் மான அவமானங்கள் என்னையே சேரும். நீ நீயாக இரு தங்கமே. யார் உன் மனதை சம்பட்டியால் துளைத்தாலும் அந்த இதயத்தில் இருக்கும் நான் தாங்கிக் கொள்கின்றேன். என் ஆலயம் நோக்கி உன் வரவை வழிமேல் விழி வைத்து காத்திருக்கின்றேன் தங்கமே. கூடிய விரைவில் என் ஆலயம் நோக்கி வா. உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும் தங்கமே. இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும்.